அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல விருச்சக ராசி அன்பர்களுக்கான குரு வக்ர பெயர்ச்சி பலன்களை தான் பார்க்க போறோம். விருச்சக ராசியை பொறுத்த வரைக்கும் விசாகம் 4ஆம் பாதம், அனுஷம் 1 2 3 4ஆம் பாதங்கள், கேட்டை 1 2 3 4ஆம் பாதங்களை உள்ளடக்கியது விருச்சக ராசி. விருச்சக ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். ஒரு சின்ன information, TRB zoology materials best notes எங்ககிட்ட இருக்கு. ஃபுல் சிலபஸ்மே சைக்காலஜி அண்ட் ஜென்ரல் நாலேஜ் நோட்ஸும் வித் கொஸ்டின் பேங்கோட எங்ககிட்ட இருக்கு. எம்எஸ்சி பிஎட் ஜுவாலஜி படித்தவங்க மட்டும் தேவைன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. குரு வக்ர பெயர்ச்சி ஒவ்வொரு விருச்சக ராசி அன்பர்களுக்கும் யோக பெயர்ச்சியாகவும் பணமழையையும் பொருளாதார முன்னேற்றத்தையும் நிச்சயம் உண்டாக்கும். ஒருத்தவங்களுடைய வாழ்க்கையில திடீர்னு அவங்களுக்கு ஒரு யோகம் வருது, சடனா அவங்களுக்கு வாழ்க்கையே மாறுது அப்படின்னா குரு அவங்களுக்கு நல்லா இருக்காருன்னு அர்த்தம். காலபுருஷ தத்துவத்தின்படி 8வது ராசி இந்த விருச்சக ராசி. உங்களுக்கு 7ஆம் இடத்துல குரு பகவான் வக்ரகதியில இருக்க போறார். அக்டோபர் 9ஆம் தேதியில இருந்து 4 மாத காலகட்டத்துக்கு உங்களுக்கு பொருளாதார முன்னேற்றம்ங்கிறது மிக சிறப்பா இருக்கும். ரொம்ப பாசிட்டிவா இருக்க போது இந்த நேரத்துல உங்களுக்கு மனசுல நினைச்ச சில விஷயங்கள் உடனே நடத்தணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் வரும். அதை தாண்டி நீங்க எதிர்பார்க்காத சில விஷயங்கள் திருப்பு முனைய ஏற்படுத்தும் நிச்சயமா. உங்க சுயஜாதகத்துல குரு பகவான் வக்ரகதியில இருக்கார், இல்ல குரு தசா நடக்குது, குரு புத்தி நடக்குது அப்படிங்கிற பட்சத்துல உங்களுக்கு எந்த விதமான மறைமுக கெடுதல்களும் செய்யாமல் இருக்க நீங்க இந்த குரு வக்ரகதி காலகட்டத்துல 3 கோவிலுக்கு போயிட்டு வாங்க. முதல் ஸ்தலம் ஆலங்குடி குருஸ்தலம், இரண்டாவது ஸ்தலம் திட்டை குரு பகவான் ஸ்தலம், மூன்றாவது ஸ்தலம் காஞ்சி காமாட்சி அம்மன் திருத்தலம். இந்த 3 திருத்தலங்களுக்கு சென்று இந்த வக்ரகதி காலகட்டத்துல வழிபட்டு வந்தா விருச்சகராசி அன்பர்களுக்கு முன்னேற்றம் நிச்சயம் இருக்கும். இந்த குரு வக்ரகதி காலகட்டத்தை நிறைய விருச்சகராசி அன்பர்கள் நிச்சயம் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க. அதுக்கு என்ன காரணம்னா உங்களுடைய பொருளாதாரம் ரொம்ப இறக்கமான நிலையில இருக்கும். மோசங்கிறது ரொம்ப கஷ்டப்பட்டு வேதனைப்பட்டு வாழ்க்கையில பல விஷயங்கள்ல சிரமப்பட்டு மன ரீதியாகவும் சரி உடல் ரீதியாகவும் சரி குன்றி போய் துன்புறுத்தப்பட்டு உங்க மனசாட்சியே உங்களை வெறுத்து தள்ளுற அளவுக்கு சில விஷயங்கள் நடந்திருக்கும். யாரையும் அவ்வளோ சீக்கிரமா நம்பாத நீங்க, யாருடைய பேச்சையும் அதிகமா கேட்காத நீங்க, தலை குனிந்து சில இடத்துல மான மரியாதை கூட இழந்துட்டு வாழ வேண்டிய சுச்சுவேஷனுக்கு வந்துட்டோமோ அப்படின்னு யோசிக்கிறீங்க பாருங்க. அந்த காரணம்தான் உங்களை இந்த அளவுக்கு மாத்தி இருக்கு. உடலாலையும் பிரச்சனை, உள்ளத்தாலையும் பிரச்சனை, பிசிக்கலி ப்ராப்ளம், மென்டலி ஃபெயில் எல்லாமே என்ன செய்யும்னா உங்களுக்கு ஏமாற்றத்தையும் வேதனையையும் வருத்தத்தையும் உண்டாக்கும். எல்லாருக்குமே பிரச்சனைங்கிறது இல்லாம இருக்காது. வேலை வாய்ப்புல பிரச்சனை, வேண்டிய எல்லா விஷயங்கள்லையும் பிரச்சனை, கூட வாழ்க்கை துணையோட பிரச்சனை, கூட பிறந்தவர்களோட பிரச்சனை, சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட நம்மளை புரிஞ்சிக்காத குழந்தைகளோட பிரச்சனை, தாய் தகப்பனோட தேவையில்லாத மன வருத்தம், ஒண்ணுமே இல்லாத ஒரு விஷயம், சாதாரண விஷயம், இதெல்லாம் ஒரு விஷயமானு யோசிக்கிற அளவுக்கு சின்ன விஷயம் உங்க வாழ்க்கையில எவ்வளோ பெரிய அசிங்கத்தை, எவ்வளோ பெரிய வேதனையை உண்டாக்கிடுச்சு. சாதாரணமா வீட்டுக்கு தேவையான மளிகை சாமான் வாங்குறதுல இருந்து ஒரு பேஸ்ட் ப்ரஷ்ஷு வாங்குற விஷயம் வரைக்கும் உங்க வாழ்க்கை எப்படி உங்களை திரும்ப வச்சிருச்சு. எதையும் துணிஞ்சு ரொம்ப கரெக்டா செய்யக்கூடிய நீங்க, எதையும் யோசிச்சு கிளியரா செய்யக்கூடிய நீங்க இப்ப இந்த சுச்சுவேஷனுக்கு வந்து நிக்கிறீங்கன்னா என்ன காரணம்னு நினைக்கிறீங்க? உங்களுடைய வேதனைகளுக்கு ஒரே காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா சனி பகவானுடைய இருப்பிடம் அர்த்தாஷ்டம சனி. இந்த அர்த்தாஷ்டம சனி உங்களுக்கு வாழ்க்கைய திருப்பி போட்டுடுச்சுன்னு சொல்லலாம். அதுவும் ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் 3 மாதமும் விருச்சக ராசி அன்பர்கள் பட்ட கஷ்டம் சொல்லி மீள முடியாது. அவ்வளோ கஷ்டம். தன்னுடைய லைஃப்ல எந்தெந்த விஷயங்கள் ரொம்ப முக்கியம்னு நினைக்கிறோமோ அந்த விஷயமே உங்களுக்கு என்ன செஞ்சிருக்கும்னா அவ்வளோ கஷ்டப்படுத்தியிருக்கும். நிம்மதி, தூக்கம் இல்லாம இருக்கும், யாரும் நம்மளை புரிஞ்சுக்கலன்னு தோணும், சாப்பாடு வெறுத்து போயிருக்கும், நம்மளை சுத்தி உள்ளவங்க மேல சில வெறுப்பான விஷயங்கள், சில ஏனோ தானோன்னு வாழ்க்கையை ஓட்ட வேண்டிய சுச்சுவேஷன். இதுக்கெல்லாம் என்ன காரணம்னு நினைக்கிறீங்க? ஒரே விஷயம்தான், தொலைநோக்கு பார்வையுடன் செயல்படும் நீங்க உங்களை தொலைத்து விடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, சுத்தி உள்ளவங்க அத்தனை பேரும் பொறாமையா இருக்கிறது. நீங்க நிம்மதியா இருக்கீங்க, நீங்க சந்தோஷமா இருக்கீங்க, நீங்க நல்லா வாழுறீங்கன்னு நினைக்கிறாங்க பாருங்க, அதுதான் பிரச்சனை. அன்பை கொடுத்து அன்பை எதிர்பார்க்கக்கூடிய விருச்சகராசி அன்பர்கள் கிட்ட அன்பை கொடுத்து உங்களை ரொம்ப காயப்படுத்துறாங்க, வேதனைப்படுத்துறாங்க. உண்மைங்கிறதுக்கு உண்டான ஒரு வழி என்னன்னு தெரியாம ஒரு மனசு சரியில்லை, ஒரு உடம்பு சரியில்லை, மனசார வலிக்குது, நம்ம நிம்மதியா தூங்கி ரொம்ப நாள் ஆச்சு, பேசி ஆறுதலா பேசி ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு நீங்க ஏங்குறத தப்பா புரிஞ்சுக்கிட்டு உங்ககிட்ட லைஃப்ல வேற மாதிரி கொண்டு போறாங்க பாருங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம்னு நினைக்கிறீங்க? விருச்சக ராசியுடைய ராகுவுடைய இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல குலதெய்வத்தினுடைய அருளையே தடுத்துருவார். செவ்வாய் அஷ்டமஸ்தானத்துல மறைஞ்சிருக்கார். இது ஒரு விதத்துல லாபத்தையும் ஏற்படுத்தும். இந்த குரு வக்ர பெயர்ச்சி உங்களுக்கு 3 விதங்களில் அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்த போகுது. வெளிநாடு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, கொடுக்கல் வாங்கலில் பிரச்சனை, பெண்களுக்கு ஆண்களாலையும் ஆண்களுக்கு பெண்களாலையும், ஏன் பெண்களுக்கே சில பெண்களாலையும் பிரச்சனை. நம்ம ரொம்ப நம்பி உண்மையா ட்ரஸ்டா இருக்கவங்க கிட்ட அந்த ட்ரஸ்ட்டை உடைச்சி நம்ம கிட்ட வேதனையையும் வலியையும் காட்டுறாங்க பாருங்க. அப்ப என்ன தோணும்? நம்ம ஏன் உண்மையா இருந்தோம், நம்ம ஏன் இவ்வளோ தூரம் பாசமா பழகணும், நம்ம இவ்வளோ தூரம் ஏங்கினோமே, நம்ம ஏக்கம் அவங்களுக்கு புரியாம போயிடுச்சு, நம்ம வேல்யூ புரியாம போயிடுச்சு அப்படின்னு யோசிக்கிறாங்க பாருங்க. இதெல்லாம் தான் காரணம். உங்களுக்கு உங்க தலையெழுத்தை மாத்தக்கூடிய ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா அது இந்த குரு வக்ர பெயர்ச்சி நிச்சயமா ஏற்படுத்தும். பணமழையே உங்களுக்கு பொழிய போகுதுன்னு சொல்லலாம். ஜாக்பாட் அடிக்கக்கூடிய காலகட்டம்ங்கிற மாதிரி, ஒரு கவர்மெண்ட் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கிடைச்ச மாதிரி சிறப்பான பலன்கள் இருக்கும். நீட் எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணியும் சும்மா உட்கார்ந்துருக்கவங்களுக்கு திடீர்னு ஒரு போஸ்டிங் அடிச்சா எப்படி இருக்கும்? அரசாங்க தேர்வுக்கு வழியே இல்லாம இருந்தவங்க திடீர்னு அரசு துறையில ஒரு பெரிய முக்கிய பொறுப்புல உட்கார்ந்தா எப்படி இருக்கும்? அமைச்சருங்கிற அளவுக்கு முன்னேறக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும் இந்த காலகட்டத்துல. இந்த குரு வக்ர பெயர்ச்சி காலகட்டத்துல உங்க பதவியில மாறுபாடுகள் ஏற்படலாம். பல ஊர் டிரான்ஸ்பர் ஆகலாம். உங்க பெயர், மதிப்பு, மரியாதை இதெல்லாம் கூடும். அந்தஸ்து அதிகமாகும். வீடு கட்டுவீங்க, சொந்தமா நிலம் வாங்குவீங்க, வண்டி வாகனங்கள் புதிதா வாங்கக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டத்துல உண்டாகும். தொழில் அபிவிருத்தி நல்லா இருக்கும். கடன் குறையும். கடன் வாங்கறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் இல்லாமல் இருக்கும். அடகு வச்ச பொருட்களை மீட்கக்கூடிய சூழல் பிறக்கும். குடும்பத்துக்குள்ள நல்ல ஒற்றுமை, பிடிச்ச கல்லூரி, பிடிச்ச பாடப்பிரிவு, இன்னும் வெளிப்படையா சொல்லணும்னா உங்களுக்கு லைஃப் அவ்வளோ பெஸ்டா சூப்பரா அமையும். நல்ல வேலை வாய்ப்பு. மாசம் மாசம் ஒரு வேலைக்கு போறோங்கிறது முக்கியம் இல்லை, கை நிறைய சம்பளம் வாங்குறோங்கிறது முக்கியம் இல்லை. மாதா மாதம் அந்த சம்பளம் நமக்கு நிக்கிற மாதிரி, கையில தங்குற மாதிரியான ஒரு அமைப்பு. வீட்டுக்கு பக்கத்துல 50,000 சம்பளம் வாங்குறது எப்படி இருக்கு, வெளிநாட்டுல போய் 1 லட்சம் சம்பளம் வாங்குறது எப்படி இருக்கு, இந்த மாதிரி எல்லா சூழ்நிலைகளும் உங்களுக்கு சேர்ந்து அமைது பாருங்க. இதுதான் குரு வக்ர பெயர்ச்சி. வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள், மனசுக்கு பிடிச்சவங்களோட பேச்சுவார்த்தை, திருமணம், குழந்தை பாக்கியம், ஏன் ஒருத்தவங்களுடைய வாழ்க்கையில இரண்டாம் திருமணம், இரண்டாவது காதல் அமைப்பு, இரண்டாவது விஷயம்ங்கிற மாதிரி எந்த விஷயம் இருந்தாலும் சரி, ஒரு விஷயம் உங்க லைஃப்ல பாசிட்டிவா நடக்க வேண்டியிருக்கு. சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் உங்க வீட்டுல நடக்க வேண்டியிருக்கு அப்படின்னா கண்டிப்பா நடக்கும். உங்க பொருளாதார முன்னேற்றம் மிக சிறப்பா இருக்கும். பணம் கொடுக்கல் வாங்கல் மிக சிறப்பா இருக்கும். பிரச்சனைகள், மன வருத்தங்கள், தேவையில்லாத வீண் வாக்குவாதங்கள், பணத்தை கொடுத்து ஏமாந்தவங்க, அன்பை கொடுத்து ஏமாந்தவங்க, உடலை கொடுத்து ஏமாந்தவங்க, என்ன வேணா சொல்லலாம். உங்க மருத்துவ செலவுகள் இந்த காலகட்டத்துல குறையும். எல்லா பிரச்சனையிலிருந்தும் ஒரு சுமூகமான சூழல் பிறக்கும். ஏன்னா உங்க லாபஸ்தானத்துல குரு பாக்குறாரு இல்லையா, அப்போ லாபங்கள் அதிகரிக்கும். உங்க லக்ன பாவகத்தையே குரு பகவான் தன்னுடைய சமசப்தம பார்வையா பாக்குறாரு. அப்போ ஆயுள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தா கூட அதெல்லாம் சரியா போயிடும். முயற்சிகள் அதிகமாகும். ஸ்பீடு இருக்கும். வக்கரம்னாலே ஒரு ஸ்பீடு இருக்கும். திடீர் திருமண பாக்கியம் கைகூடி வரும். திடீர்னு உங்களுக்கு கடந்த காலகட்டங்கள்ல இருந்த பிரச்சனைகள் எல்லாமே சால்வ் ஆகி நீங்க நம்ப முடியாத ஒரு உயரத்துக்கு செல்வீங்க. உங்களுக்கு இது அருமையான காலகட்டம். இந்த ஸ்பீட்ல அவசர முடிவுகள் மட்டும் எடுத்துறாதீங்க. இந்த ஸ்பீடுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு எந்தெந்த விஷயங்கள் ரொம்ப ஸ்பீடா நடக்கணுமோ, ஒரு திருமணம் ஸ்பீடா நடக்கணும், குழந்தை பாக்கியம் ஸ்பீடா கிடைக்கணும், உடனே வேலை வாய்ப்பு கிடைக்கணும், உடனே அடுத்த லெவலுக்கு உங்க லைஃப்ல நீங்க முன்னேறணும், இந்த மாதிரியான நல்ல விஷயங்களுக்காக நீங்க முயற்சி செய்யுங்க, கண்டிப்பா நடக்கும். ஆனா எந்தெந்த விஷயங்கள்ல நிதானமா இருக்கணுமோ அந்தந்த விஷயங்கள்ல நிதானமா இருந்து பழகுங்க. கண்டிப்பா இந்த குரு வக்ர பெயர்ச்சி காலகட்டம் பணம் சேமிக்கிறதுக்கு ஒரு அருமையான காலகட்டம். இந்த வக்ரகதி காலகட்டத்தை கரெக்டா பயன்படுத்திக்கோங்க. வாழ்க்கையில பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கும் இது அருமையான காலகட்டம். மகிழ்ச்சியும் சந்தோஷமும் இருக்கக்கூடிய ஒரு பொன்னான நேரம். உண்மையிலேயே இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருக்குன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராவது விருச்சிக ராசி அன்பர்கள் இருக்காங்கன்னா உங்க நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பயன்பெற்றாங்கன்னா அந்த புண்ணியம் உங்களுக்கும் கிடைக்கும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.